வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இலங்கைக்கு தெற்கு பகுதி முதல் குமரிக்கடல் வரை காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று குமரிக்கடலில், நாளை மாலத்தீவை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு காற்றின் வருகையின் காரணமாக இலங்கையில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலைக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அம்பாந்தோட்டை, காலி இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதியம் மாலை நேரங்களில் உள் மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான பெரும்பாலான இடங்களில் தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், கண்டி, பதுளை, ரத்னபுரி, காலி, கோட்டை, அம்பாந்தோட்டை, திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, இந்த பனாமா இந்த மாகாணங்களுக்கெல்லாம் இன்று மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களை பொறுத்தவரை மதியம் மாலை நேரங்களில் மிதமான மழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாகும். ஒரு இரு இடங்களில் மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. நாளை மார்ச் மாதம் இரண்டாம் தேதியும் அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கனமழை கிடைத்தாலும் மதியம் மாலை நேரங்களில் உள் மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம் அதற்கு தெற்கே தான் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்கு பகுதி லேசான முதல் மிதமான மழையாகும். ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலான மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம் தெற்கு, திரிகோணமலை தெற்கு, மேலும் தலைமன்னார் தெற்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இரண்டாம் தேதியும் மார்ச் மூன்றாம் தேதி சற்று கிழக்கு மாகாணங்களுக்கு மழை தீவிரம் குறைந்து அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மதியம் மாலை நேரங்களில் உள் மாகாணங்களுக்கும் மேற்கு மாகாணங்களுக்கும் மட்டுமே ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் மூன்றை விட மார்ச் நான்காம் தேதி பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
தம்புள்ளை, கண்டி, பதுளை, ரத்தினபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, காலி, கோட்டை, அம்பாந்தோட்டை, பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் நான்காம் தேதி மார்ச் ஐந்து ஆறு தேதிகளில் பெரும்பாலும் தென்மேற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கண்டி, ரத்தினபுரி, மேலும் காலி, கோட்டை, அம்பாந்தோட்டை இந்த மாகாணங்களில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் ஐந்து ஆறு தேதிகளில். மார்ச் ஏழாம் தேதி முதல் மீண்டும் இலங்கையில் வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாகாணங்களுக்கு, அனைத்து மாகாணங்களுக்குமே இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் இலங்கையில் மழைப்பொழிவு என்பது மார்ச் ஒன்பதாம் தேதி சுமத்ராவுக்கு ஒரு காற்றுச் சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் பதினொன்றாம் தேதி முதலில் தெற்கு மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினொன்றை விட மார்ச் பன்னிரெண்டாம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் இலங்கையில் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் தெற்கு மாகாணங்களுக்கே கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும், மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும், குமரிக்கடலை பொறுத்தவரை ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஒரு நாள் மட்டுமே மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று நள்ளிரவுக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. நாளை வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் மார்ச் இரண்டாம் தேதி முதல் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைய இருக்கிறது. மேலும் இலங்கையில் இன்று தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை, தலைமன்னார், மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், திரிகோணமலை இந்த மாகாணங்களுக்கெல்லாம் தரைக்காற்று இன்று சற்று வலுவாக இருந்தாலும் நாளை மார்ச் ஒன்றாம் தேதி முதல், மன்னிக்கணும், மார்ச் இரண்டாம் தேதி முதல் காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. தரைக்காற்று வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் நாளை மார்ச் இரண்டாம் தேதி முதல் காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.